தவெக மாநாட்டில் திமுக, பாஜகவை விமர்சித்த விஜய் அதிமுகவை தொடவே இல்லை. அதோடு கூட்டணி ஆட்சி அமைக்கவும் ரெடி என அறிவித்து பரபரப்பை கிளப்பியிருந்தார். இந்த சூழலில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகத்தை விஜய் மாற்றியிருப்பதாக தெரிகிறது. திமுக வெர்சஸ் விஜய், பாஜக வெர்சஸ் விஜய் என களம் ஏற்பட்ட நிலையில் அதிமுக மட்டும் தவெக விஜயுடன் சாஃப்டான அணுகுமுறையை கடைபிடித்து வருகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிராக அதிமுக, தவெக, தேமுதிக ஆகிய கட்சிகள் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் பரபரத்தன. இந்த சூழலில் தவெக பொதுச் செயலாளர் என். ஆனந்த் தவெக தலைவர் விஜயின் ஒப்புதலோடு ஒரு மறுப்பு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுத்து தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறோம் என அதில் கூறியுள்ளார். தவெக மாநாட்டில் தலைவர் விஜய் ஆற்றிய உரையில் தெரிவித்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் பெரும்பான்மை பலத்தோடு நாட்டு மக்களின் பேராதரவோடு வென்று தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கான நல்லரசை அமைப்பதே தமிழக வெற்றிக் கழகத்தின் குறிக்கோள் என புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார். அதாவது, அதிமுக கூட்டணியில் கொடுக்கப்படும் சீட்டுகளை பெற்றுக்கொண்டு தேர்தலில் நிற்க மாட்டோம். பெரும்பான்மை பலத்தோடு வெற்றி பெறும் எண்ணிக்கையில் தவெக போட்டியிடும். அதே சமயம் விஜய் அறிவித்த கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற நிலைப்பாடு தொடர்கிறது என தெளிவுபடுத்தியுள்ளார் புஸ்ஸி ஆனந்த். இதன் அடிப்படையில் பார்த்தால் தவெக, திமுக, அதிமுக அல்லாத ஒரு கூட்டணியை அமைக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. முதல் முதலாக களம் காணும் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்காமல் தங்கள் சொந்த பலத்தை நிரூபிக்கும் நோக்கில் தவெக களமிறங்கக்கூடும் என தெரிகிறது. Thanks for வாட்சிங். Like, share and subscribe the channel.